கள்ளச்சாராயத்தால் சாகிறவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். தூத்துக்குடியில் தங்களுடைய கோரிக்கைக்காக ஊர்வலம் சென்ற மக்கள் ஸ்டெர்லைட் ஆலையால் எங்களுக்கு சுவாச கோளாறு ஏற்படுகிறது என்று சொல்லி ஊர்வலம் சென்ற மக்களின் மீது போலீஸ் குறிவைத்து சுட்டது. என்ன காரணம்? ஸ்டெர்லைட் ஆலையால் சுவாச கோளாறு வருகிறது என்று சொல்ல மக்களுக்கு உரிமை இல்லையா? அவர்களை எதற்கு குறிவைத்து சொல்ல வேண்டும்? பேருந்தில் ஏறி நின்று கொண்டு சென்று கொண்டிருக்கிற மக்களை மூளையிலும் முதுகிலும் சுட்டார்கள். அதற்கு காரணம் நான் சொல்லுகிறேன். ஸ்டெர்லைட் ஆலையில் போலீஸ்காரர்களுக்கு அரசாங்கத்திலே ஒரு சம்பளம் நடந்தது, ஸ்டெர்லைட் ஆலையிலே ஒரு சம்பளம் நடந்தது. ஆகவே ஸ்டெர்லைட் ஆலையை மூடு என்று சொன்னால் அதனால் நமக்கு இன்னொரு சம்பளம் கொடுக்கின்ற முதலாளிக்கு அல்லவா கேடு என்று சொல்லி சுட்டார்கள். இன்றைக்கு வரையிலும் அப்படி சுட்ட 17 போலீஸ்காரர்களின் மீதும் கொலை தண்டனை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஏனென்றால் எப்பொழுதும் போலீசும் அரசும் ஒன்றுக்குள் ஒன்றாக நடந்து கொள்வதுதான் வழக்கம். இவன் செய்கிற தப்புக்கு அவன் உடந்தை, அவன் செய்கிற தப்புக்கு இவன் உடந்தை. ஆகவே இந்த நாட்டிலே கள்ளச்சாராயமும் தலைவிரித்தாடுகிறது, லஞ்சமும் தலைவிரித்தாடுகிறது. அதிலே செத்தவனுக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தார்கள். கள்ளச்சாராயத்தில் சாகின்றவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார்கள். என்ன காரணம்? உண்மையாக உரிமைக்கு போராடியவனுக்கு 5 லட்சம், கள்ளச்சாராயம் குடித்துவிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் என்பதனுடைய காரணம் ஒன்றே ஒன்றுதான். இது ஏற்படுகின்ற வீச்சு இந்த சாராயத்தையே மூடுகின்ற ஒரு நிலைமை நாட்டிலே வந்துவிடக்கூடாது என்று சொல்லி அது வந்த வேகத்திலேயே பெருந்தொகையை நாம் அவர்களுக்கு கொடுத்து விட்டால் அமைதி அடைந்து விடுவார்கள் என்கின்ற எண்ணம்தான் காரணம். ஆகவே இந்த அரசு தவறான எல்லாவற்றையும் ஊக்குவிக்கின்ற அரசாக இருக்கிறது. மற்றவற்றில் அது எப்படி இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்கள் போதை இல்லாமல் சிறந்து வாழ மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். நம்முடைய திருமாவளவன் அங்கே போய் பாராளுமன்றத்திலே பேசுகிறார். நம்முடைய நாட்டில் பேசப்பட வேண்டிய ஒன்றை நம்முடைய நாட்டில் பேசாமல் விட்டுவிட்டு பாராளுமன்றத்திலே போய் பேசுகிறார். இந்தியா முழுவதும் நீங்கள் மதுவிலக்கை கொண்டு வந்தால் நாங்களும் கொண்டு வருவதற்கு வசதியாக இருக்கும், ஆகவே இந்தியா முழுவதும் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர் ஒரு நல்ல இயக்க மனிதர், நல்ல கட்சியை நடத்துகிறவர், தாழ்த்தப்பட்டவர்களுக்காக நடத்துகிறவர் என்பதில் எனக்கு மாறுபாடு இல்லை. ஆனால் நான் கேட்கிறேன், ஒவ்வொரு மாநிலமும் மதுவை அனுமதிப்பது மாநிலத்தின் தனி உரிமை. இந்திய அரசாங்கத்திற்கு அதற்கு சம்பந்தமே கிடையாது. இந்திய அரசாங்கத்துக்கு அதனுடைய வருமானம் போவது கிடையாது. GST போக பெட்ரோல் வரியும் நம்முடைய மதுவிலக்கினால் வருகின்ற பணமும் மதுவால் வருகின்ற பணமும் நம்முடைய அரசாங்கத்துக்கு தான் போகிறது. ஆகவே இந்திய அரசாங்கத்திடம் போய் அவனிடம் இல்லாத அதிகாரத்தை சொல்லி நீ இந்தியா முழுவதையும் மூடு என்று சொன்னால் அவன் என்ன செய்வான் என்று எதிர்பார்க்கிறீர்கள் நீங்கள்? அவனுக்கு கீழே எந்த மாநிலமும் இல்லை, அவன் எந்த கள்ளுக்கடையையும் திறக்கவில்லை, எந்த வருமானமும் அவனுக்கு வரவில்லை, அவன் எப்படி மூடுவான்? ஆகவே நீ தமிழ்நாட்டில் போய் இதை சொல்லு என்றது நிதி மந்திரி சொல்லுகிறார். தமிழ்நாட்டிலே போய் சொல், எங்கே திறந்து வைத்திருக்கிறார்களோ அங்கே போய் சொல். பீகார் நம்மை விட வறிய மாநிலம். அந்த மாநிலத்தில் அந்த மக்கள் குடியினால் குடும்ப குடும்பமாக அழிகிறார்கள் என்று சொல்லி நிதிஷ்குமார் 60,000 கோடி வருமானம் அந்த அரசாங்கத்திற்கு வந்தது. அந்த வருமானம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மதுவை நிறுத்தினார். அதனுடைய விளைவாக இப்பொழுது சொல்லுகிறார், அரசாங்கத்திற்கு வருமானம் குறைந்து விட்டது, என்னால் சாலைகள் போடுவதற்கு கூட என்னிடம் பணம் இல்லை, ஆனாலும் இந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன என்று சொல்லுகிறார். கணவன் மனைவியை அடிப்பதனால் எழுகின்ற ஓலம் மாறி இன்ப முனகல்கள் குடும்பத்திலே ஏற்படுகின்றன என்று சொன்னால் அதற்காக 60,000 கோடியை பீகார் இழப்பதற்கு தயார் என்று சொன்னார். குஜராத்தை பார்த்து அறிவை பெறுங்கள், பீகாரை பார்த்து அறிவை பெறுங்கள், இந்த மதுவை முற்றாக ஓயுங்கள், ஒழியுங்கள். தமிழ்நாட்டிலே மட்டும் கள்ளை அவர்கள் மறித்து வைத்திருப்பதற்கு காரணம், 20 ரூபாய்க்கு நீங்கள் குடித்து விட்டு போனால் ஆளுங்கட்சிக்கு பின்வாசலில் பணம் வராது, அரசுக்கு முன்வாசலில் பணம் வராது. இப்பொழுது அவர்களுக்குள்ள பிரச்சனை 48,000 கோடி இந்த மது விற்பதன் மூலம் அரசாங்கத்திற்கு கிடைக்கிறது. இது முன்வாசல் வழியாக வருகின்ற பணம். இதற்கிணையாக ஒரு 40-50,000 கோடி பின்வாசல் வழியாக வருகிறது. அது ஆளுங்கட்சிக்காரர்களுக்கு வருகின்ற பணம். இதில் திமுக காரர்களும் சீமைச்சாராயம் காய்ச்சி விற்கிறார்கள், அதிமுகவும் விற்கிறார்கள். அவர்கள் ஆட்சி காலத்தில் இவர்கள் கொடுக்கிறார்கள், இவர்கள் ஆட்சி காலத்தில் அவர்கள் கொடுக்கிறார்கள். ரெண்டு பேரும் இவற்றிலெல்லாம் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். நாட்டிலே குடிப்பழக்கம் இல்லாமல் மக்கள் ஒரு தலைமுறை எல்லாவற்றையும் மறந்திருந்தார்கள். ஏற்கனவே குடித்து பழகியவர்கள் இறந்து போனார்கள். அந்த தலைமுறையை மீண்டும் குடிப்பதற்கு பழக்கிய போது ராஜாஜி கருணாநிதி வீட்டுக்கு கொட்டு மழையிலே போனார். அவர் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், நாட்டின் முதலமைச்சராக 2 தடவை இருந்தவர், ஆளுநர். இந்த நாட்டில் பிறந்த அறிஞர்களிலேயே தலையாய அறிஞர் ராஜாஜி. தர்மத்தின்படி வாழ்ந்தவர். அவர் கருணாநிதி வீட்டுக்கு போனார். கருணாநிதி, மக்கள் ஒரு தலைமுறையாக மறந்து விட்டார்கள், புதிதாக வருகின்ற தலைமுறைக்கு குடிப்பழக்கம் இல்லை. இந்த தலைமுறையை நீ குடிப்பதற்கு பழக்கிவிட்டால் பிறகு இதை அழிப்பதற்கு மீண்டும் 50 ஆண்டுகள் ஆகும் என்று சொல்லி சொன்னார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், முனிபங்கவர்களெல்லாம் எங்களுடைய வீட்டுக்கு யாத்திரை வருகிறார்கள் என்று கேலி செய்தார்களே தவிர அவர் சொன்னதினுடைய பொருளை வாங்கிக் கொள்ள முடியவில்லை. 1971 தொடங்கி இன்றைக்கு வரையிலும் 50 ஆண்டு காலமாக இந்த மது தமிழ்நாட்டிலே கோலோச்சுகிறது. ஆகவே நான் இந்த அரசுக்கு செவிலில் அறைந்து சொல்லுகிறேன், ஆயுள் தண்டனை நீங்கள் விதிப்பதன் மூலம் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது. கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்றவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுப்பதாக சட்டம் இயற்றிவிட்டால் கள்ளச்சாராயம் ஒழியாது.
இன்னும் ரகசியம் காக்கப்படும், இன்னும் அதனுடைய விலை கூடும் என்பதை தவிர குற்றத்தை மீறிய தண்டனைகளை அளிக்கின்ற அரசு பேதமையான அரசு. ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்றவனுக்கும் கொலை செய்கின்றவனுக்கும் ஒரே மாதிரியான தண்டனையை ஒரு அரசு வழங்குமானால் அந்த அரசுக்கு புத்தி கூர்மை இல்லை என்பது பொருள். ஆகவே சொல்லுகின்றேன், கள்ளச்சாராயம் கண்ணை குருடாக்குகிறது, உயிரை போக்குகிறது. அதே சமயத்தில் அரசாங்கம் தருகின்ற சாராயம் ஏழைகளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய சாராயம் இல்லை. 1 லிட்டர் சாராயத்தை அரசாங்கம் 1000 ரூபாய்க்கு விற்கிறது. குவார்ட்டர் 250 ரூபாய், சாக்கனாவுக்கு 50 ரூபாய், 300 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுத்து குடிப்பதற்கு மேல்தட்டு மக்களால் தான் முடியுமே தவிர அடிமட்ட மக்களால் முடியாது. பழகிவிட்ட மக்கள் அதிலிருந்து விடுபட முடியாது. 250 ரூபாய் கொடுத்து குடிக்க முடியாதவன் அவனுடைய ஒரு நாள் கூலியே 250 ரூபாய் தான். மகாத்மா காந்தி வேலை திட்டத்திற்கு 290 ரூபாய் தான் அரசே சம்பளம் கொடுக்கிறது. 300 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கின்றவன் 300 ரூபாயும் கொண்டு போய் சாராய கடையில் கொடுக்க முடியாது. ஆகவே 300 ரூபாய்க்கு குடிக்க முடியாதவனுக்கு மாற்று வழி இருக்க வேண்டும். குடி இருக்கின்ற வரையிலும் குடிப்பவனும் இருப்பான், குடிப்பவன் இருக்கின்ற வரையிலும் குடியை வைத்திருப்போம் என்பது உங்களுடைய கருத்து. ஆகவே நான் சொல்லுகின்றேன், அவ்வளவு பணம் கொடுத்து குடிக்க முடியாதவன் கடைசியில் என்ன செய்கிறான் என்றால் கள் கிடைப்பதில்லை, நாட்டு சாராயம் கிடைப்பதில்லை. இந்த நிலையில் சீமை சாராயத்தை 250 ரூபாய்க்கு குடிக்க முடியாதவனுக்கு கள்ளச்சாராயம் ஒன்றுதான் வழியாக இருக்கிறது. கள்ளச்சாராயம் 30-40 ரூபாய்க்கு கிடைக்கிறது. ஒரு தொழிலாளியால் செலவு செய்ய முடிந்த தொகை அதுதான். அதனாலே ஒரு அரசாங்கம் சிந்திக்க வேண்டும், எதனாலே கள்ளச்சாராயம் வருகிறது? எந்த அதிகாரியை நீ மாற்றினாலும் சரி, எந்த ஆயுள் தண்டனையை கொடுத்தாலும் சரி, அல்லது மரண தண்டனையை அதற்கு விதித்தாலும் சரி, ஒரு காலத்திலும் இதை நீ ஒழிக்க முடியாது. பழகியவன் ரகசியமாக ஏதாவது ஒரு வழியிலே குடிப்பதற்குத்தான் முயல்வான் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்லுகின்றேன், நீங்கள் தென்னங்கள்ளையும் பணங்களையும் அனுமதியுங்கள். அப்படி அனுமதிப்பதன் மூலம் நான் சொல்வது முழு மதுவிலக்கு உங்களால் கொண்டு வரப்படுகின்ற காலம் வரையிலும் இந்த கள்ளுக்கடையையும் கள்ளையும் தென்னங்கள்ளையும் பணங்கள்லையும் அனுமதித்தால் 20 ரூபாய் 30 ரூபாய் குடித்து விட்டு மட்டையாகி விடுவான். குடிப்பதனுடைய தீமை எல்லா போதைகளிலும் உண்டு. கள்ளுக்கும் உண்டு, சாராயத்துக்கும் உண்டு, சீமை சாராயத்துக்கும் உண்டு. குடிப்பதனுடைய தீமையிலிருந்து அவன் விடுபடுவான் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் கண் குருடாவதிலிருந்தும் சாவதிலிருந்தும் அவன் விடுபடுவான்.